Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? இன்னைக்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். பயப்படாதீங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். தொடர்ந்து நீங்க ஹெவன்லி வாய்ஸ் பார்த்து மற்றவங்களுக்கு சொல்லுங்க, மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 105வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நீங்கள் எதை நாடுகிறீர்கள், எதை தேடுகிறீர்கள்? நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஜீவியத்துல கர்த்தரையும் அவருடைய வல்லமை நாடணும், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடணும். அவருடைய சமூகத்தில் அவரோடு கூட தேடி அவரோடு கூட உறவாடி வாழ்வதுதான் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அதனால அவருடைய சமூகத்துல அவருடைய வல்லமை நாடுங்க, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து நம்மை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஆண்டவருடைய சமூகத்துல ஒண்ணு அவருடைய வல்லமையை நாடுங்க, ரெண்டாவது அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்க. நாடி தேடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால கர்த்தரை நாடுவோம், அவருடைய சமூகத்தை நித்தம் தேடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வல்லமையும் அவருடைய சமூகத்தை நித்தம் தேட தகப்பன் உதவி செய்யுங்க. அக்கினி இந்த பிள்ளைங்க மேல இறங்கட்டும். ஹல்லேலூயா. நாள்ல அவருடைய வல்லமை நாடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் உம்மை தேடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய். ஹல்லேலூயா. Thank you Lord. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.